முடியாது. என்ன பெரிய இவர் அவரு? என்ன பாட்டு பண்ணும்? ஓகோக்கோவா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இளம் பசங்க அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பாடுறேன்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ராதாகிருஷ்ணனுக்கு மரியாதை கொடுத்து பாட மாட்டேன், உங்களுக்காக பாடுறேன்.
ஆஹா ஆஹா.
மாமதுர அன்ன கொடி மாமதினி அன்னரடி மதுரை மெச்சம் வண்ண கொடி மாமதினி நல்லா குத்து அடி.
தூக்கி போட்டு பாவாடைக்குள்ள வச்சு அமுக்கி பிடிச்ச அந்த பிள்ளை.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள, மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள, குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே அவர் வந்தார காணலையே, மச்சான பாத்தீங்களா.
பத்தேன் பெரிய வீரா மயிரா பேசினேன் கொண்டு வரையோ வாயை பண்ணி சூத்து மாதிரி ஐஸ்
யாரு இவரு? ரஞ்சித்து. யாரு இவர்?
இவர்தான் பப்புன். என்னப்பா
என்ன அவர் தரோட கட்டி பிடிக்கிறேங்கிறாரா?
பொன்னாட ஓடுற வர்ற ஆளு ஏன் தீவிரவாதி மாதிரி வர்ற?
அதான் என்னமோ ஒரு தரம்ட்டு வராரு.
இந்தா
என்னது?
நான் மிரண்டு மாடுகள்லாம் அத்திரு போத்துருச்சு.
நீங்க பண்ண பார்த்து அவரும் கிளம்பி வந்துட்டாரு.
டான்ஸாக நடிக்கும் அன்பு என்னுடைய டார்லிங் விஜி.
போட்டு விடுங்க. ஐயா ஐயா, மாலை போட்டாரா? மாலையை போட்டார். வீடு கூட்டி போனே.
அப்போ கூட்டு போய் பால் பணம் வச்சு நடத்துங்க.
எனக்கு பொன்னாடை அணிவித்த மாமா கருத்த குஞ்சி
கோடாங்கிட்ட குறிவாக்க போறாரு அவர்.
அவர்களுக்கு. நீ பொன்னாடை போடுற மாதிரியா போடுற? இந்த சாக்கில் எதை பார்த்துட்டு போற?
அவர் கிணத்து வெடி வைக்க வாங்கிட்டு வரலையா, அதே உன் வெடியை பார்த்துட்டு போறாரு.
நீங்க யாரு?
என் பேர் தான் MKR.
MK.
3 எழுத்தோ.
ஓ, முன்னெழுத்து பின்னில் சூத்து.
ஏய் கொத்தா என்ன சொல்றே?
அடேங்கக்கா, நீ என்ன சொல்ற?
என்னுடைய மனச்சாட்சி மண்டையை பார்க்குறியா?
நீ மண்டைய பாப்ப நான்
பார் உட்காந்து எப்படி உட்காந்துருக்கேன் பாரு, இருளடிச்ச மாதிரி. இந்தா
இப்ப இவர் தான் ராதாகிருஷ்ணனா?
Yes here madam.
அப்படியா?
எஸ்.
நான் கூட ராதாகிருஷ்ணனா சும்மா சாதாரண ஒரு மொன்ன நாயா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நீங்க சூப்பர் ஃபிகரா இருக்கீங்களே. என்ன சாப்பிட்றீங்க?
இடம் கொடுத்தேன்னா உன் சுலகம் தூவேன்.
நல்ல ஆம்பளை ஒரு மணி நேரம் சொலகுல செய்ய பார்ப்போம்.
சி உன் சுலகில் பிடிச்சா கல்லு கூட சேர்ந்து வரும்.
லைட்டை நிப்பாட்டு பண்ணின்னு தள்ளு. நீ என்ன காப்பி குடிக்கிறது கூட பால் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு குடிக்கிறிய?
ஏன் அப்படி பார்க்குறான்?
ஏன்
அவன் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிரான்.
ஸ்டாப் போட்டு உரிவாங்களா?
அவன் இளநீ மரத்துலேயே ஏறி ஜட்டி போடாதவங்க அவங்க.
நீங்க என்ன எவ்வளோ நேரம் செய்வீங்க?
ஆ இல்லாம ஆ நேரம் எத்தனை பேருக்கு நீர் கசிவு ஏற்படுச்சோம்.
நீங்க தொட்டதுமே
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பயலுக தாலி மண்ணை கலைச்சிருவேன்.
ராதா,
லட்சு சொல்லட்டே அறா அங்குச்சாய மேனே.
மிஸ்டர் ராதா அவர்களே, எல்லா பப்புனோடையும் நான் சண்டை போடுவேன்.
ஆ ஆ
ஆனா நீங்க தொட்டோனே எனக்கு மூடு வந்துருச்சு. என்ன காரணம்?
என்ன காரணம்? காளி முண்டை இங்க வா.
என்ன முண்டா
காளி டான்ஸை போட சொன்னா கிரு மாட்டை போட்டு.
உன்னைய பப்புனை போட சொன்னா லூச போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் எனக்கு பொருத்தமான எத்தனை டான்ஸ் இருந்தாலும் எனக்கு மேடைக்கு சரிக்கு சமமா வளத்திலும் சரி உடம்புலும் சரி பேச்சிலும் சரி கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒரு ஆள்னா திருச்சி விஜிதான்.
ஏன்? ம் ம் தெரியுது இல்ல? வந்ததுமே ராதாகிருஷ்ணனுக்கு ஜோடின்னு யாருப்பா சொன்னது?
என்ன என்னடி சொன்ன பிறகு தனி பையன்?
ஏய் என்னடா போட போறக்கு நல்லா வாயில வந்துடும். போடி வாடின்னு பேசுற என்னடா?
உங்க அப்பன் வாசரு, உங்க ஆத்தா லகுடு, உன் சித்தி சிலுக்கு, உங்க பெரியாத்தா நக்கு.
போடா, நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா, நக்கு போட்டுக்கிட்டு நீ நல்லா போடாங்கிட்டே ஆளை பாரு.
என்ன என்ன அமட்டி பேசியோ அனில் சாமியை வாங்க பாக்குறியா?
எதுக்கு நீ திருச்சி விஜி எவ புருஷன்? ஏ எதுக்குடா என்ன உம்பிள்தா? ஏ முருகா உட்காருமே. எதுக்கு நீ போறப்ப?
ஏன் அவன் மூத்திரத்தை குடிக்கிற?
நொறுக்கி போட நொறுக்கி போட. அவன் ஓ மூத்திரத்தை நீ வாங்கி குடி.
சரக்கு அடிக்கிறீங்க மூத்திரத்தை குடி.
எதுக்கு ஏன் மூத்திரத்தை ஏ நிப்பாட்டுற?
ஏ நிறுத்தடி, பொறுத்துடி, பொத்துடி, அடக்குடி.
ஏ கிழிச்சு போடா வாயை பிடிச்ச
ஓ மைசெட்டுக்காரனை வச்சிருக்கியாடி.
ஆளுங்களை போற ஆளை. மைக் செட்டுக்காரங்க இதுல மைக்கில் நீ சவுண்ட வை, அதுல ஏற்க வை.
திருச்சி விஜி ஆளு சூப்பரா இருக்கும், பிகரா இருக்கும், நல்லா இருக்கும்னு தான் என்னுடைய ப்ரோ கிட்ட சொன்னேன்.
எந்த ப்ரோ சொன்னது?
ப்ரோ இந்த பிள்ளைய தப்பா பேசுறானா?
ஏ
ஆ பார்,
ஏறாவா? ஏ ஐயோ ஏறாங்கிற நீ என்ன சொன்ன பண்ணின்னு?
காலையில ஸ்கூலுக்கு டவுன் பஸ்ல ஏறான்றேன்.
நல்ல வேலை நீ பாட்டுக்கு ஏறானா எப்ப எப்பன்னு இருந்துட்டு இருக்கான்.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
நாடக உலகத்துல 19 வருஷமா நான் சந்திக்காத நடனம் அங்கேயே கிடையாது.
அது மாதிரி நாடக உலகத்துல நானும் சந்திக்காத எந்த பப்புனும் கிடையாது.
ஆமா, நாடக உலகத்திலே கத்தால வாட வர்ற ஒரே உம்பளை நீதான்.
நல்ல ஆம்பளை நீ செஞ்சு பாரு.
செய்ய முடியாது. ஏன்னா அது சட்டி கலப்பு கிடையாது, சாதா கலப்பு.
அப்பா சொல்லிட்டு அப்படி பயந்துட்டு போய்கிட்டே இருக்கணும்.
நான் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன்.
நானும் ஆண்களுக்கு மரியாதை கொடுப்பேன்.
பிறகு போய் மகளே என்ன மரியாதை கொடுக்கிற?
நீ என்ன மரியாதை கொடுத்து கிழிச்ச?
நிலா காயுது, நேரம் நல்லா நேரம் நேரம் எத்தனை பேத்துக்கு ட்ரில் போட விட்ட.
இங்க பாரு, எல்லாம் நினைஞ்சு உட்காந்துருக்கு பாரு.
நிறுத்து.
நிப்பாட்டு.
ஆப்பனூர் ராஜசேகரன் முத கொண்டு அங்கே உட்காந்துருக்கேன் மண்ணொலி பாம்பு மாதிரி.
எங்க அது
நத்தின் திவ்வு டிவ்வு டிவ்வுன்றேன்.
ஜும்மு ஜும்முங்குதா?
உனக்கு தெரியுமா? திருச்சி விஜி என் அன்பு உறவுகள் இருக்கக்கூடிய இடம்னு பார்க்கறேன்.
சொல்லு ராதா.
இல்லைன்னா மொத்தா மூக்காந்தட்டி அத்து போடுவேன்.
இல்லைன்னா போடா, இல்லைன்னா காலில் உளுந்து கும்பிடுவியா?
ஏ உன் காலில் கும்பிட மாட்டேன்.
ஆளை பாரு ஆளை. அது மாதிரி நானும் உனக்கு அடங்கி போக மாட்டேன்.
சிறங்கு வத்தி முண்டை.
போடா சொறி பிடிச்ச முண்டா.
நன்றி. என்னையே சொன்னேன்.
ஏ யார அப்படிதான் பேசுவேன்.
எதிர்த்து எதிர்த்து பேசுறாடா கொத்தா. வா வா, 5:30க்குள்ள வண்டி காமிக்கிறேன்.
பேசு. ஏ எதுக்கு ஏய், எந்த வண்டிடா?
வா. ஏய், இவளை சுத்தி வரணும்னா ரெண்டு கண்டன லாரி வேணுமாடா.
அந்த ரெண்டு கண்டல் லாரியாலேயே சமாளிக்க முடியல. ஐயோ, கையில தட்டுப்பட்டுச்சுடா.
ஏண்டி உன் வீட்டு கேப்பில் விட்டு என் வீட்டு ரிமோட் அமுக்குற?
நீ எதுக்கு ஏன் விட்டு இதை போட்டுக்கிட்டு அமுக்குற?
சாரி மேடம், ராம்கோ சிமெண்ட் நினைச்சு பிடிச்சி.
மரியாதையை கெடுத்து போட. நீ இதை பிடிச்சினா நான் அதை பிடிப்பேன்.
கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் என்ன சண்டை ஓட்டாலும் வாங்குற காசு தானே நிலைக்கு.
ஆமா.
நீங்க நிறைய.